சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், கடைசி நிமிடத்தில் காசா போர் நிறுத்தத்தை நிராகரித்த Netanyahu நாற்காலிக்காக நடத்தப்படும் நரகபலியை அம்பலப்படுத்திய நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ், அதிகரிக்கும் மன அழுத்தம், காசா போரில் ஈடுபட்ட இஸ்ரேலிய வீரர்கள் அடுத்தடுத்து தற்கொலை, ரஷ்யாவை நம்பி அடிவாங்கிய ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவை சமாளிக்க இணையும் ஹமேனி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசாவில் பல மாதங்களாக நடந்து வருகின்ற போர் உலகையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் பிரதமர் Netanyahuவுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம் என்ற கேள்வி பரவலாக எழுந்திருக்கிறது. நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் வெளியிட்ட ஒரு பரபரப்பான கட்டுரை Netanyahuவின் அரசியல் கணக்குகளையும் காசா போரின் பின்னணியில் நடந்த ரகசியங்களையும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. கடந்த 2024 ஏப்ரல் மாதம் காசா போர் 6 மாதங்களை தொட்டிருந்த நேரம் Netanyahu போர் நிறுத்தத்திற்கு கிட்டத்தட்ட சம்மதித்து விட்டார். ஹமாசுடன் சண்டை நிறுத்தம் பற்றி பேச ஒரு தூதரையும் எகிப்துக்கு அனுப்பிவிட்டார். இனி அமைச்சரவையில் ஒப்பந்தம் பெற்று போரை நிறுத்திவிடலாம் என்றுதான் Netanyahu திட்டமிட்டிருந்தார். இந்த விஷயத்தை கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் சேர்க்காமல் திடீரென வெளியிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை திணறடிக்கவும் Netanyahu யோசித்திருந்தார். இந்த போர் நிறுத்தம் நடந்திருந்தால் காசா போர் 6 மாதங்களுக்குள் குறைந்தபட்சம் நின்றிருக்கும். பணைய கைதிகள் பலர் விடுவிக்கப்பட்டிருப்பார்கள். தினமும் குண்டுமலையில் சிக்கி தவிக்கும் காசா மக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைத்திருக்கும். முக்கியமாக சவுதி அரேபியாவுடன் இஸ்ரேலுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கும். இஸ்ரேல் உருவானதிலிருந்து எந்த தலைவரும் செய்யாத இந்த சாதனை Netanyahuவுக்கு ஒரு மாபெரும் அரசியல் வெற்றியாக அமைந்திருக்கும். ஆனால் Netanyahuவுக்கு இந்த அமைதி ஒரு தனிப்பட்ட ஆபத்தையும் கொண்டு வந்தது. அவரது கூட்டணி அரசாங்கத்தில் தீவிர வலதுசாரி அமைச்சர்கள் அதிகம். காசாவை முழுமையாக ஆக்கிரமித்து அங்கே யூத குடியேற்றங்களை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். இந்த போர் விரைவில் முடிந்தால் அமைச்சர்கள் அரசாங்கத்தை கவிழ்த்து விடுவார்கள் என்ற பயம் Netanyahuவுக்கு இருந்தது. அது நடந்தால் இஸ்ரேலில் முன்கூட்டியே தேர்தல் வரும். அந்த நேரத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகள் அனைத்துமே Netanyahu தோற்பார் என்பதையே காட்டின. அரசியல் பதவியை இழந்தால் Netanyahuவுக்கு இன்னும் ஒரு பெரிய தலைவலி இருக்கிறது. அதாவது அவர் மீது 2020 முதல் ஊழல் வழக்குகள் நிலுவையில் இருந்தன. அதிகாரத்தில் இருந்தால் இந்த வழக்குகளில் இருந்து தப்பிக்க முடியும். ஆனால் பதவி போனால் அது முடியாது. ஆக பதவியில் நீடிப்பது ஊழல் வழக்குகளில் இருந்து தப்பிக்க Netanyahuவுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அமைச்சரவை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. Netanyahuவின் உதவியாளர் ஒருவர் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கான புதிய நிலைப்பாடு குறித்த ஆவணத்தை எடுத்து வந்து அவரிடம் கொடுக்கிறார். Netanyahuவும் அதை சரிபார்த்து கொண்டிருந்தார். திடீரென நிதியமைச்சர் ஸ்பெசலல் ஸ்மோட்ரிச் குறுக்கிட்டார். இவர் சாதாரண ஆளல்ல. 2005 ஒரு முறை காசாவில் இஸ்ரேலிய குடியேற்றங்கள் அகற்றப்படுவதை தடுக்க நெடுஞ்சாலையில் வெடிகுண்டுகள் வைக்க சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டவர். காசாவில் மீண்டும் யூத குடியேற்றங்களை நிறுவ வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கின்ற இவர் சமீபத்தில் காசா பாலஸ்தீனர்கள் அனைவரும் வெளியேற வேண்டும் என்றும் வெளிப்படையாக கூறியிருந்தார். ஸ்மோட்ரிச் அமைச்சரவை கூட்டத்தில் மிரட்டல் தொனியில் பேசினார். அதாவது, ஒரு சமரச ஒப்பந்தம் கொண்டுவரப்பட்டால் உங்களுக்கு ஒரு அரசாங்கமே இருக்காது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அதிரடியாக கூறினார். அரசாங்கம் முடிந்தது என்ற இந்த ஒற்றை மிரட்டல் Netanyahuவை சிந்திக்க வைத்தது. தன் அரசியல் எதிர்காலத்தை கைப்பற்றிக் கொள்ள போர் நிறுத்த முடிவை அவர் கைவிட்டார். நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை Netanyahuவின் தனிப்பட்ட அரசியல் கணக்குகள் தான் காசா போரை இவ்வளவு காலம் நீட்டித்ததற்கான காரணம் என்பதை பகிரங்கமாக்கி இருக்கிறது. ஆனால் ஒருவர் செய்த ஊழல், அதற்காக நாற்காலியை காப்பாற்றும் எத்தனிப்பு இன்னொரு பக்கம் பல அப்பாவிகளை துடிதுடிக்க பலியாக்கி வருகிறது. காசா போரின் கொடூரம் ஒரு புறம் என்றால் மறுபுறம் பசிப்பிணிகள் மக்களை வாட்டி வதைக்கின்றன. உயிர் பிழைப்பதற்காக ஒரு வாய் உணவுக்காக காத்திருந்த ஆயிரக்கணக்கானோர் தங்கள் உயிரையே விலையாக கொடுத்திருக்கிறார்கள். ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட ஒரு தகவல் உலகையே உலுக்கியிருக்கிறது. கடந்த மே மாத இறுதி முதல் காசாவில் உணவு உதவி பெற முயன்ற போது குறைந்தது 798 பேர், கிட்டத்தட்ட 800 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இதுவரும் எண்ணிக்கையல்ல, பசியின் கோரப்பிடியில் சிக்கி பாதுகாப்பான உணவு கூட கிடைக்காமல் உயிரிழந்த மனிதர்களின் சோக வரலாறு. ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் இந்த அதிர்ச்சி தகவலை செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். மே 27 முதல் உணவு உதவி பெற முயன்ற போது கொல்லப்பட்டவர்களில் 615 பேர் காசா மனிதாபிமான அறக்கட்டளைக்கு சொந்தமான தளங்களுக்கு அருகில் உயிரிழந்திருக்கிறார்கள். அதாவது உணவு வழங்கும் மையங்களிலேயே மரணம் அவர்களை தழுவியிருக்கிறது. மீதமுள்ள 183 பேர் உதவிப் பொருட்கள் வரும் வழிகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கவளம் உணவுக்காக காத்திருந்த மக்களின் மீது நடந்த இந்த தாக்குதல்கள் உலக மனச்சாட்சியையும் உலுக்க வேண்டும் என்பதே நிபுணர்களின் கருத்தாக இருக்கிறது. இதற்கிடையே காசா போரில் ஈடுபடுத்தப்பட்ட இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் அடுத்தடுத்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்கொலைகள் அதிகரித்திருப்பதால் இஸ்ரேல் ராணுவத்தில் அதிருப்தி எழுந்திருக்கிறது. நேற்றைய தினம் இஸ்ரேலிய ராணுவ வீரர் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். தெற்கு இஸ்ரேலில் உள்ள SDE diamond ராணுவ தளத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் இந்த ராணுவ தளத்திற்கு வந்தவர். இவரின் நெருங்கிய நண்பர் ஒருவர் கடந்த மாதம் காசாவில் நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு இவருக்கு எதிராக விசாரணை தொடங்கப்பட்டது. இவரது தளபதிகள் அவரது ஆயுதத்தை பறிமுதல் செய்ய முடிவு செய்தார்கள். இவரிடம் எந்த ஆயுதமும் இல்லாமல் இருந்தது. கோலானி பிரிகேட்டின் உறுப்பினரான இந்த வீரர் ராணுவ காவல்துறையினரால் விசாரிக்கப்பட்ட பின்னர் தற்கொலை செய்து கொண்டார். தூங்கிக் கொண்டிருந்த மற்றொரு வீரரின் துப்பாக்கியை எடுத்து தன்னை தானே சுட்டுக் கொண்டார். இவருக்கு முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை காசா போரினால் ஏற்பட்ட மனநல பிரச்சினைகள் காரணமாக வடக்கு நகரமான சஃபீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு காட்டில் ரிசர்வ் வீரர் ஒருவர் தன்னைத்தானே சுட்டுக் கொன்றார். இஸ்ரேல் ஹயோம் செய்தித்தாளின் புள்ளி விவரங்களின்படி 2024ஆம் ஆண்டில் 21 வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டனர். இதுகுறித்து இஸ்ரேலிய ராணுவம் மனநல ஆலோசனைக்கான உதவி மையங்களை நிறுவி மனநல ஊழியர்களின் எண்ணிக்கையை அதிகரித்திருக்கிறது. இருப்பினும் போர் காரணமாக ஏற்படுகின்ற மன அழுத்தத்தால் வீரர்கள் பாதிக்கப்படுவது தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கி 12 நாட்கள் போர் புரிந்தது. இதில் அமெரிக்கா திடீரென்று நுழைந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. தற்போது போர் முடிவடைந்த நிலையில் ஈரான் தன்னுடைய விமானப்படை பலத்தை பலப்படுத்த முடிவு செய்திருக்கிறது. இந்த விஷயத்தில் நெருங்கிய நட்பு நாடான ரஷ்யாவை விட்டுவிட்டு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை சமாளிக்க சீனாவிடமிருந்து J-10C போர் விமானங்களை வாங்க ஈரான் முடிவு செய்திருக்கிறது. ஈரானை எடுத்துக்கொண்டால் ரஷ்யாவின் சுகோய் Su-24 மற்றும் MiG-29 ரக போர் விமானங்களை பயன்படுத்தி வருகிறது. இதில் சுகோய் Su-24 மூன்றாம் தலைமுறை விமானமாகும். MiG-29 என்பது இரண்டாம் தலைமுறை விமானமாகும். தற்போது ஐந்தாம் தலைமுறை விமானங்களை அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இஸ்ரேல் பயன்படுத்தி வருகிறது. இதனால் இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதலின் போது ஈரானால் ரஷ்யாவின் விமானங்களை பயன்படுத்த முடியவில்லை. மேலும் ரஷ்யாவிடமிருந்து ஐந்தாம் தலைமுறையைச் சேர்ந்த சுகோய் Su-35 ரக போர் விமானங்களை வாங்க ஈரான் முடிவு செய்தது. இது தொடர்பாக இரு நாடுகளிடையேயான ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியதாக கூறப்பட்ட நிலையில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இந்நிலையில்தான் முதல் கட்டமாக ஈரான் சீனாவுடன் சேர்ந்து தன்னுடைய விமானப்படையை பலப்படுத்தும் முயற்சியில் தற்போது இறங்கி இருக்கிறது. அதன்படி ரஷ்யாவுக்கு பதில் சீனாவின் பக்கம் ஈரான் செல்கிறது. அதாவது உக்ரைனுடன் தற்போது ரஷ்யா போர் புரிந்து வருகின்ற நிலையில் ரஷ்யாவிடமிருந்து போர் விமானங்களை பெற ஒப்பந்தம் செய்யப்பட்டாலும் கூட அது கிடைப்பதற்கு அதிக காலம் எடுக்கும். இதனால் சீனாவிடமிருந்து ஈரான் போர் விமானங்களை வாங்க முடிவு செய்திருக்கிறது. ஈரானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அஜீஸ் நாசிர் சாதே சமீபத்தில் சீனாவுக்கு சென்றார். சீனாவில் நடந்த சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்ற அவர் சீனாவின் J-10C ரக போர் விமானத்தை வாங்குவது தொடர்பாக சீன பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார் என்ற தகவல்கள் வெளியாகின. இந்த விமானம் கிடைக்கும் பட்சத்தில் தற்போது இருப்பதை விட ஈரானின் விமானப்படை மேலும் பலமாகும். இந்த விமானம் Mach 2 வேகத்தில் செல்லும். வானிலேயே எரிபொருள் நிரப்ப முடியும். ஆனால் J-10C ரக போர் விமானங்களை சீனாவிடமிருந்து ஈரான் வாங்குவதற்கான ஒப்பந்தம் இன்னும் செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை சீனாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் ஜியாங் பின் உறுதி செய்திருக்கிறார். குளோபல் டைம்ஸ் பத்திரிகைக்கு அவர் அளித்த பேட்டியில், எங்களின் நட்பு நாடுகளுடன் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இதை செய்வதன் மூலம் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதிக்கு சீனா ஆக்கபூர்வமான பங்களிப்பை செய்யும் என்று அவர் கூறியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.